AstroTamil jai vyasa sri வணக்கம். மார்ச் 29, 2025 அன்று நடைபெறவுள்ள சனி பெயர்ச்சியை பற்றி பொதுவான கணிப்புகள் மற்றும் கருத்துக்கள் பற்றி பார்ப்போம் வாருங்கள். பொதுவாக சனி பெயர்ச்சி பொறுத்தவரை எந்த தேதியில் பெயர்ச்சியாகிறது என்பது பற்றிய சில குழப்பங்கள் ஏற்படும். இதற்குக் காரணம் திருக்கணித பஞ்சாங்கம் மற்றும் வாக்கிய பஞ்சாங்கம் என்ற இரண்டு வகை பஞ்சாங்கம் ஆகும். தற்போது அதாவது 2025ஆம் ஆண்டு சனிப்பெயர்ச்சி இருக்கிறதா இல்லையா என்ற குழப்பம் இந்த இரு பஞ்சாங்கத்தால் ஏற்பட்டுள்ளது என்பதுதான் உண்மை. தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி திருத்தி அமைக்கப்பட்ட பஞ்சாங்கம்தான் திருக்கணித பஞ்சாங்கம் ஆகும். அந்த அடிப்படையில் திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி 2025ஆம் ஆண்டு சனிப்பெயர்ச்சியானது மார்ச் 29ஆம் தேதி அன்று நடைபெறுகிறது. அதன்படி கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு சனி பெயர்ச்சி ஆகிறார். வாக்கிய பஞ்சாங்கம் என்பது நமது முன்னோர்கள் கணித்து அளித்த காலக்கணக்கின் வாக்கை அடிப்படையாக கொண்டது. இது முக்கியமாக கோவில்களில் பயன்படுத்தப்படுகிறது. கோவில்களில் பின்பற்றப்படும் பஞ்சாங்கம் ஆகிய வாக்கிய பஞ்சாங்கத்தின் அடிப்படையில் சனிப்பெயர்ச்சி 2026ஆம் ஆண்டுதான் நடைபெறும். கோவில்களில் சனி பெயர்ச்சியின் பூஜைகளும் பரிகாரங்களும் வாக்கிய பஞ்சாங்கம் படி நடைபெற்றால் கூட திருக்கணித பஞ்சாங்கப்படி பலன்கள், ஜோதிட பரிகாரங்கள் உள்ளிட்டவை வழங்கப்படுகின்றன என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த குழப்பத்தை விடுத்து மார்ச் 29ஆம் தேதி நடக்க இருக்கும் சனிப்பெயர்ச்சி பற்றி பார்ப்போம். அதாவது மார்ச் 29, 2025 அன்று மதியம் பிற்பகல் 10:07 மணிக்கு மீன ராசியில் சனி பிரவேசிக்கிறார். இத்துடன் மகர ராசிக்காரர்களின் ஏழரை சனி முடிந்து மேஷ ராசிக்காரர்களின் ஏழரை சனி தொடங்கும். ஆன்மீகம் மற்றும் மோட்சத்துடன் தொடர்புடைய வீடு என்று சொல்லப்படும் மீன ராசிக்கு சனி பெயர்ச்சி ஆவதால் பலரின் வாழ்க்கையில் குறிப்பிடத்தக்க மாற்றங்களை கொண்டு வரும் என்று சொல்லப்படுகிறது. மேலும் கர்ம கிரகமாக சனியின் தாக்கம் பலரை ஆன்மீக நடைமுறைகளுக்கு இட்டுச் செல்லும். மேலும் சிலர் சைவ வாழ்க்கை முறைக்கு மாறவும் செய்வார்கள். மார்ச் 29, 2025 முதல் ராகு மற்றும் சனியின் சேர்க்கையின் காரணமாக ஜோதிடம், ஆன்மீகம், யோகா மற்றும் தியானம் போன்ற நடைமுறைகளில் குறிப்பிடத்தக்க முன்னேற்றங்கள் இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதுபோல் ரியல் எஸ்டேட் மற்றும் பங்குச் சந்தைகள் சற்று நிலை பெறும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த சனி பெயர்ச்சி ஒவ்வொரு ராசிக்கு எந்த இடத்தில் இருக்கிறது பொறுத்து அந்த சனிக்கு பெயர்கள் உண்டு. அதாவது உதாரணத்திற்கு சனி இருக்கும் ராசிக்கு அந்த சனி ஜென்ம சனி என்று அழைக்கப்படும். அதுபோல் எல்லா ராசிக்கு எந்த சனியாக இருக்கிறார் என்று பார்ப்போம். இந்த சனி பெயர்ச்சியில் மேஷ ராசிக்கு 12இல் சனி வருவதால் மேஷ ராசிக்கு விரய சனி என்று சொல்லுவார்கள். அதுபோல் ரிஷப ராசி 11 சனி வருவதால் லாப சனி, மிதுன ராசி 10 சனி வருவதால் கர்ம சனி, கடக ராசி 9 சனி வருவதால் பாக்கிய சனி, சிம்ம ராசி 8 சனி வருவதால் அஷ்டம சனி, கன்னி ராசி 7இல் சனி வருவதால் கண்டக சனி, துலாம் ராசி 6 சனி வருவதால் ரோக சனி, விருச்சிக ராசி 5இல் சனி வருவதால் பஞ்சம சனி, தனுசு ராசி 4 சனி வருவதால் அர்த்தாஷ்டம சனி, மகர ராசி 3 சனி வருவதால் சகாய சனி, கும்ப ராசி 2இல் சனி வருவதால் பாத சனி, மீன ராசி 1 சனி வருவதால் ஜென்ம சனி என்று அழைக்கப்படும். சரி, மார்ச் 2025 29ஆம் தேதி சனி பகவான் கும்பத்திலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகி அடுத்த 2.5 வருடங்கள் எப்படிப்பட்ட பலன்களை எல்லா ராசிக்கும் தருவார் என்பதை அடுத்து வரும் வீடியோகளில் பார்ப்போம். சனி பெயர்ச்சி குறித்து இங்கு கொடுக்கப்பட்டுள்ள அனைத்து கணிப்புகள் மற்றும் கருத்துக்கள் பொதுவானவை ஆகும். தனிப்பட்ட ஜாதத்தை பொறுத்து கட்டாயம் மாறுபடும். இது கோசார பலன்தான் என்பதை புரிந்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.